அடுத்த வார தீபாவளி இன்னும் நீங்கள் வந்து பட்டாசு வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்காக தான். எங்கே பட்டாசு வாங்கலாம், அது எவ்வளோ கம்மியான ப்ரைஸில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்டான வீடியோ கொடுத்துருக்கேன். மறுபடியும் ஒரு பெரிய பெட்டி பார்சலோடு வந்தாச்சு. இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது எல்லாத்தோட ப்ரைஸுமே பக்கத்துலேயே கொடுத்துருக்கு. இது வந்து செவன் அப் ரெயின்போ. நம்ம சின்ன வயசில் மேட்ச் ஸ்டிக்ஸ் விளையாடுவோம்ல, அதில் வந்து செட் ஆஃப் டென் வந்து இருக்கும். அடுத்து வந்து பட்டர்ஃப்ளை, இது பட்டர்ஃப்ளை மாதிரி சுற்றி சுற்றி வந்து பறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நாலரை இன்ச் வந்து ஜாட்டை. மற்ற பட்டாசு எல்லாம் வெடிக்கணும் அப்படின்ட்டு சொன்னோம் அப்படின்னா, அந்த புஷ்பானம் அதெல்லாம் வெடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஜாட்டை கண்டிப்பாக தேவை. அதனால ஜாட்டை மட்டும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக ஆர்டர் பண்ணியிருக்கு. அடுத்து வந்து இது விஸ் சக்கரா, இது சங்க சக்கரம் மாதிரியே தான், ஆனால் நம்ம கையில் பிடிச்சிட்டே வந்து சுற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து விஸ்லிங் ராக்கெட்டு, ஸ்மைல் ஸ்டிக்ஸ், இதெல்லாம் வந்து நிறைய பட்டாசு லாஸ்ட் டைம் போட்டாததை விட இப்போ புதுசாக வந்து போட்டிருக்கு. பேப்பர் பாம் எல்லாமே வந்து போட்டிருக்கு. உங்களோட ஃபேவரட்டான அந்த ரெஸ்லர் வந்து யாரு அப்படின்ட்டு என்ன சொல்லி சொல்லுங்க. இது வந்து கால் கிலோ பேப்பர் பாம் அளவுக்கு. பேப்பர் பாம்ல மூணு ஐட்டம் போட்டிருக்கு, ஒரு கிலோ, கால் கிலோ, அரை கிலோ அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து இது ஃப்ளவர் பாட் அசோகா தான். இது வந்து மல்டி கலர்ல வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. புஷ்பானம் தான் இது. Flower pot special, flower pot Ashoka அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வெரைட்டி வந்து ஃப்ளவர் பாட்ல வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி நம்ம வந்து வாங்கின பட்டாசோட டெஸ்டிங் வீடியோவுமே வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் நம்ம பார்க்கணும், வாங்குற கிராக்கர்ஸ் வந்து நம்பி வாங்கலாமா அப்படின்ட்டு சொல்லி உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலில் போயிட்டு அந்த வீடியோஸுமே பாருங்க. இது வந்து ஃபேன்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து ஒரு ஒரு பட்டாசு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ். இது எல்லாமே வந்து ஸ்கை ஷாட் மாதிரியே தான் மேலே போயிட்டு தான் வந்து வெடிக்கும். அதனால இதெல்லாம் எப்படி வெடிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவுமே வந்து ஸ்கை ஷாட் தான். நாலரை இன்ச்சில் வந்து I like it அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து தேர்ட்டி ஷார்ட்டு மல்டி கலர். அதே மாதிரி பீகாக் ஆல்ரெடி ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த வாட்டி வந்து ரெண்டு விதமான பீகாக்கும் வந்து வாங்கியிருக்கோம். ஒன்று ராயல் பீகாக், இன்னொன்று வந்து டான்சிங் பீகாக் அப்படின்னு சொல்லிட்டு. இதையுமே வந்து மல்டி கலர். அடுத்து ஹெலிகாப்டர், இது இதுக்கு தான் வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் டைம் வாங்கினோம், அதை விட இந்த வாட்டி வாங்கியிருக்கிறது ரொம்ப வந்து ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து ராக்கெட்டும் வாங்கியிருக்கோம். இது வந்து மினி ட்ரை கலர். வெடிக்கிறது வந்து புஷ்பான மாதிரியே தான் வெடிக்கும். ஆனால் வந்து நிறைய கலர் கலர்ல மூணு கலர்ல வந்து நெருப்பு வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து டீலக்ஸ் பாம், டிஜிட்டல் பாம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி சவுண்ட் எஃபெக்ட் மட்டும் இருக்கும். பட் ஆனால் அந்த அளவுக்கு வந்து பட்டாசோட இது வந்து இருக்காது. மெகா சைரன், சைரனோட டெஸ்டிங் வீடியோலாம் ஆல்ரெடி போட்டிருக்கு. இந்த வாட்டி புதுசாக வந்து இந்த வாட்டர் கோயின், ஆட்டம் ரெயின் இது எல்லாமே வந்து புதுசாக வாங்கியிருக்கோம். இந்த பட்டாசெல்லாம் நாங்கள் எங்கே வாங்கினோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் லிங்க் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அந்த லிங்க்ல நீங்கள் போயிட்டு டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எதுவுமே வந்து பார்ட்னர்ஷிப், பெய்ட் பார்ட்னர்ஷிப் வீடியோலாம் கிடையாது. நாங்கள் வந்து ஆல்ரெடி இதில் பட்டாசு போட்டு வாங்கியிருந்தோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அடுத்தது இன்னொரு தேர்ட்டி ஷார்ட்டுமே வந்து வாங்கியிருந்தோம். இந்த வாட்டி வந்து நைட் வெடி தான் வந்து முக்கால்வாசி வந்து வாங்கினோம். எல்லாமே வந்து மேலே போயிட்டு ஸ்கை ஷாட் மாதிரி வெடிக்கிற மாதிரி தான் வந்து வாங்கியிருக்கோம்.
இதுதான் அந்த இன்னொரு பீகாக், டான்சிங் பீகாக்னு சொல்லியிருந்தோம்ல அது. இது வந்து டுவெல் ஷாட் டுவெல் ஷாட்டில் வந்து வரும். பன்னெண்டு வாட்டி வந்து இந்த பீகாக் வந்து பட்டாசு வந்து வெடிக்கும். இதுக்கு முன்னாடி போட்டது எல்லாமே வந்து அஞ்சு சைடு வர மாதிரி வெடிக்கும். இது வந்து பென்டா ஃபைவ் கலர், அஞ்சு அஞ்சு கலரில் வந்து ப பட்டாசு வந்து வெடிக்கும். இது வந்து டுவெல் ஷார்ட்டுன்னு போட்டிருக்காங்க, மல்டி கலர் ஷார்ட்னு வந்திருக்கும். பட் ஆனால் இது எப்படி வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியுமே வந்து ஜாட்டை தான் இருக்கும். இது வந்து ரெண்டு வாட்டியாக வந்து பட்டாசு வந்து ஆர்டர் பண்ணி ஒரே பேக்கில் போட்டதுனால தான் நமக்கு வந்து மிக்ஸ் ஆகியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. இது வந்து புதுசாக வந்திருக்கு ஸ்மோக்கி ஷார்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இருக்க மாதிரி இந்த எல்லோ, ப்ளூ, க்ரீன், ஆரஞ்சு அந்த மாதிரி வந்து இதில் பட்டாசு வரும். இது வந்து ஒன் கே ஃபுல், அதாவது வந்து தௌசண்ட் வாலா பட்டாசு இது. இந்த வாட்டி வந்து இந்த சரம் தான் வந்து நிறைய போட்டிருக்கோம், தௌசண்ட் வாலா, ஃபைவ் தௌசண்ட் வாலான்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபைவ் தௌசண்ட் வாலா. அடுத்து வந்து இந்த fifty item box gift box வந்து ரெண்டு கிஃப்ட் பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கு. இது வந்து இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாலுமே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவை அதே வந்து போட்டுடலாம். இல்லை வந்து ரெண்டு பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கு, இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.